உலக மலையாளிகள் பேரவை கோயமுத்தூர் கிளை சார்பாக ஜோதிர்ஹமயா ஃபேஸ் 2 கண்தான முகாம் துவக்க விழா கோவையில் நடைபெற்றது. கடந்த 2004ஆம் ஆண்டு உலக மலையாளிகள் பேரவை சென்னை கிளை சார்பாக ஜோதிர்ஹமயா எனும் கண்தான திட்டம் துவங்கப்பட்டது. இதன் வாயிலாக சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் கண்தானம் செய்ய பதிவு செய்தனர். லிம்கா உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஜோதிர்ஹமயா ஃபேஸ் 2 திட்ட துவக்க விழா கோவையில் நடைபெற்றது. வேர்ல்டு மலையாளி ஃபெடரேஷன் கோவை சாப்டர் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து துவங்கப்பட்டுள்ள இத்திட்டத்தில் PSG மருத்துவமனை மற்றும் நலம் அறக்கட்டளையினர் இணைந்து செயல்பட உள்ளனர். இதன் துவக்க விழா காந்திபுரம் பகுதியில் உள்ள மலையாளி சமாஜ அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கரா கண் மருத்துவமனை தலைவர் மருத்துவர் ரமணி கலந்து கொண்டு கண்தான திட்டத்தை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உலக மலையாளிகள் பேரவை கோவை கிளை நிர்வாகிகள் ராஜேஷ்குமார், பத்மகுமார் நாயர், ராதாகிருஷ்ணன், சசிதரன், ராஜன், ஆறுமுகம், விஜயன், அனில்குமார், சரவணன், திருமதி வக்ஷலா வாரியர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த வேர்ல்ட் மலையாளி கவுன்சில் என்கிற ஒரு அசோசியேஷன் வந்து உலகம் பூரா இருக்கிறது. 98 நாடுகளில் இருக்கிற ஒரு அசோசியேஷன். அதுக்கு இங்கே நம்ம கோயம்புத்தூர் கிளையாக இது 3வது வருஷம் இங்கே இயங்கிட்டு வரோம். நாங்கள் பொதுவாக எல்லா சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்னெல்லாம் நல்ல காரியங்கள் மக்களுக்கு செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவங்களுக்கு வேறு என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி செய்கிறதுக்காக நம்மளோட அசோசியேஷன் இங்கே உதவி செஞ்சிட்ருக்கோம். இதில் எங்களோட சேர்மன், செக்ரட்டரி, ட்ரெஷரர், அங்கங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்தொருமையாக இருந்து கோவைக்கு வேண்டிய காரியங்கள் செஞ்சு அதை பூர்த்தி செய்யணுங்கிறது எங்கள் கோரிக்கை. ஸோ அந்த கோரிக்கையை எப்படினாலும் முடிந்த அளவுக்கு நம்ம நிறைவேற்றுவோம். இன்றைக்கி வந்து இது ஒரு ஃபேமிலி கெட் டுகெதராக இருந்து மக்களுக்கு கண்தானம் எப்படி பண்ணலாம், அதுக்கு என்ன நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கண்தானங்கிறது ஒரு பயங்கரமான காம்ப்ளிகேட்டட் இஷ்யூ அப்படிங்கிறது. அது ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு வேண்டி சங்கரா ஐ ஃபவுண்டேஷனோட டாக்டர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி சார் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது கூட டாக்டர் வந்தனா சுந்தரராஜன் அவங்களும் வந்து ஒரு சின்ன ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷன் பண்ணி மக்களுக்கு எளிதாக எப்படி பண்ண முடியும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இன்றைக்கி இந்த ஒரு அசோசியேஷன் நடத்தி.